ஹலோ கைஸ், நான் உங்கள் LittlePro. So ரெண்டு திருடங்களை பிடிக்க போலீஸ் நம்மளை ஒரு வீட்டுக்கு அனுப்பிக்கிறாங்க. ஸோ அந்த திருண்டு போன ஐட்டம்ஸை நம்ம திரும்ப எடுத்துகிட்டு வர போகிறோம். அதான் நம்ம சேலஞ்ச் இன்னைக்கு. ஓகே, நான் கில்லி விஜய் மாதிரி முன் வாசல் பதிலாக மாடி வேலையாக வர வச்சுட்டீங்க. கில்லி ஃபேன்ஸ் போலலாம் இப்போ தானே ரீரிலீஸ் பண்ணாங்க, இப்போ பார்த்துருப்பாங்க. ஓகே, ஏதாவது தே ஏதாவது நல்ல பொருள் இருக்கா? போடு. ஒரு bomb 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 bomb. ஓ, ரெண்டு பாம். ஏய், இன்னைக்கு ஒரு சாவம் என் கையில் தான்டா. இப்போ வாங்கடா, வாங்க. ரெண்டு பேருக்கும் பேர் இருக்கு, நான் வச்சிருக்கேன். ஆ டெஸ்ட் தாத்தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆ என்ன தாத்தா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு இன்டெரக்டாக போய்க்கிறீங்க? ம் என்ன தாத்தா நீங்கள் தொப்ப தாத்தா எங்கே இருக்கிறீங்க? தொப்ப தாத்தா, தொப்ப தாத்தா, தொப்ப தாத்தா ஆளே வேணும். வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன தாத்தா இப்படி ஃபார்மையாக வந்துட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டா சாப்பிட்டுட்டு இப்படிலாம் படுக்காதீங்க உடனே, எப்படி உங்களுக்கு வெயிட் குறையும்? ம் ஓகே, இதுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு பாம்பு இருக்குது, பேட்டர்னும் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே விஷம் கலந்துடலாம். அப்போ தான் குடித்தவன் நாலு நாலு நிமிஷத்தில் சுற்றுவோம். நம்மளுக்கு அதான் தேவை. ஓகே, இங்கே பாத்ரூமில் தான் இருக்கா? போடு டோர் ஹேண்டில். இதை வச்சு ஒரு டோர் ஓப்பன் பண்ணுவோம். அதை நான் எதுன்னு காமிக்கிறேன். இப்போ மேலே போய் எதாவது இருக்கான்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே அயன் டிஸ்க் நல்லா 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 பொருளாக கிடைக்குது. சரி, உள்ளே என்ன இருக்குது? உள்ளே எதுவும் இல்லை. அது சரி, இன்னொரு பயமா? அடப்பா, பாம் நல்லது தான், ஆனால் இவ்வளோ பாம் வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? சரி, இந்த பேட்டர்னை போட்டுடலாம். பேட்டர்ன் இங்கே இப்படி இப்படி. ஓகே, அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். என்ன இருக்கு? ஸ்க்ரூ ட்ரைவரா? ஆனால் எல்லாம் நல்ல பொருளாக கிடைக்குது. என்ன மாதிரி ஒரு லக்கியான பர்சன் இந்த கேமில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். ஓகே, நம்ம இன்றைக்கி ரூஃப் டாப் எஸ்கேப் பண்ண போகிறோம். அதனால் இந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து இந்த மாதிரிலாம் நோண்டி விட்டுடலாம். உள்ளே இருக்கிறது தான் எஸ்கேப், பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த இங்கே எதுவும் இல்லையா? எங்களை தசை திருப்பிடலாம். இந்த பக்கம் வந்திருப்பாங்க ஆல்ரெடி. இந்த பக்கம் சவுண்டு போட்டு அந்த பக்கம் வரலாம். நம்ம டெக்னிக்கு தான். ஓகே, வரட்டும் வரட்டும். டேச தாத்தா, என்ன எந்திரிச்சு வந்துட்டீங்களா? அடியெல்லாம் எப்படி பயங்கரமா? பின்ன எப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு இன்டெரக்டாக போனவருக்கு தெரியாதா அது என்னன்னு? இல்லை தாத்தா, அடினா குட்டி. வாங்க தொப்ப தாத்தா, ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கணும் அசையாமல். ஓகேவா? சரி, இந்த கேப்பில் போய் இந்த பக்கம் ஓடிடலாம். ஓகே, இந்த பக்கம் கீழே வந்து அந்த ஓப்பன் பண்ணி இடத்த காமிக்கிறேன். இந்த இப்படி போகணும். ஓகே, இங்கே ஒன்று போட்டுடலாம்.
இதை ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். உள்ள இன்னும் ஒரு பாமா தாங்க முடியலையே. சரி, இவங்க ரெண்டு பேரும் போத்துடலாம். ரெண்டு பேரும் ஒத்துக்கா வரணும் வரீங்கன்னா, புரியுதுங்களா? ஆ ஒத்துக்கா வாங்க. ஓகே தாத்தா டாட்டா. உசுருக்கு நான் பொறுப்பு இல்லை, பாம் தான் பொறுப்பு. ஓகே, ரெண்டு பேரும் செட்டானே. இதை உடச்சி பார்க்கணுமா? வேறு கன்னோட பாட்டு. இது கிராணி ஒன் மாதிரி பார்ட் பார்ட்டாக தான் கிடக்கும் ஒரு கன்று. ஓகே, இன்னும் இல்லை, இன்னும் ஒரு டே இது இருக்குது பாம், வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கீழே போட்டுடலாம் இதை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து கன் இருக்கிற இடம் இருக்குது. இது கீழே. ஆ ஓ போடு, இன்னொரு டோர் ஹேண்டில் கிடச்சிச்சு. சூப்பர். சரி, இங்கே வரட்டும். இவங்களை இங்கே வர வச்சுட்டு நம்ம அந்த பக்கம் போயிடலாம். டேசா தாத்தா வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன தாத்தா பறந்து விழுகிறீங்க? திடீர் திடீர்னு வந்தால் இப்படி தான் ஆகும். என்ன சொல்ல வச்சு கேட்கணும் எப்பவுமே. சரியா தாத்தா? தொப்ப தாத்தா வருவாரா இல்லையா?
எப்ப வரீங்க?
தாத்தா வர மாட்டேங்கிறானே. சரி ஐயோ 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 குலதெய்வமே காப்பாற்று. ஷேட், ஒரு ரூபா வேஸ்ட். இருறா, உன் சாவு என் கையில் தான்டா. என்னடா என்ன என்ன இடம்டா அது? என்ன என்னது? ஓ சவுண்டா? நல்லா போட்டுடுவான். நம்ம மியூசிக் டைரக்டர் தானே. போடும் போடும், நல்லா போடும். சவுண்டு கேட்கறதுல அவன் காதில் ரத்தம் வரணும், அந்த அளவுக்கு போடணும். இவன் நீங்கள் வர வைப்போம், ஏதாவது கிடைக்குதோ அப்படின்னு. ஏன்னா கேம் டெவலப்பர்லாம் இப்படிலாம் வைக்க மாட்டார், அவர் கருவி இருக்குல்ல. ஐ சாவி, ஏண்டா சாவியை பாக்கெட்டில் வச்சு கூட பரவாயில்ல, எடுத்தது கூட பார்க்காம உன்னை விட லூஸ் அவனா இருப்பானாடா. ஏண்டா டெய்லி வந்தால் தொட்டு படுறேண்ணே, தொட்டு படுறான் பாருங்க எவ்வளோ தைரியம்னு பாருங்க. கரெக்டாக போகிறீங்க, போங்க போங்க போங்க. போட சவுண்டு போட்டு அப்புறம் வந்துட்டாங்கன்னா அப்புறம் ஒளிருக்கு வேறு இடம் இல்லை, கொஞ்சம் சேஃபாகவே போகும். அந்த பக்கம் போயிட்டான். இந்த பக்கம் போகலாம். ஆ யாரு? தொப்ப தாத்தா நீங்களா? எப்படி இருக்கீங்க? அடியில் நல்லா பலமாக இருந்தது போல். ரெண்டு பேரும் அப்படி தான்டா பிறந்தீங்க. சரி, அங்கே இருக்கிற டோர் ஹேண்டில் எடுத்துகிட்டு அந்த டோர் ஓப்பன் பண்ணிடலாம். எங்கே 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 இங்கே இருக்கு, இங்கே எடு.
தம்பி வாங்க. நான் இப்போ இல்லை, அதாலையும் யாரும் இல்லை. ஓகே, மேலே போய் இழுத்துருவோம். யாரும் வரக்கூடாது. எல்லாரும் குலதெய்வம் வேண்டிக்கோங்க, யாரும் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது. தொப்ப தாத்தா, என்ன தாத்தா, ஏன் தாத்தா இங்கே வரீங்க? இங்கே பாருங்க, தொப்ப தாத்தாக்கு காதில் கோபுரம் பாருங்க. அவர் காதை நல்லா பாருங்க, கோபுரமே இருக்கும். சரி தாத்தா தான் வாங்கிக்கோங்க. உங்களோட தொப்பையெல்லாம் தீக்க ஒரே வழி தான். ஓகே, ஆ ரெண்டு பேருமா? டேச தாத்தா நீங்கள் போந்தீங்க, நல்லது. ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. இப்போ அந்த கேப்பில் இந்த டோரை ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? தங்கமா வைரமா? அது கூட இல்லை, அதை விட பெருசு பிளாஸ்மா கன். எனக்கே இந்த கன்று எப்படி வேலை செய்யணும்னு தெரியாது. துத்தோலியில் தான் பார்த்தேன் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு. இது என்னது? Compressed gas. இது எப்படி? ஐ மீன் கம். ஓ, இங்கே தான், இங்கே தான் பக்கத்துலேயே வந்துட்டு நின்றுட்டாங்க. ஓகே, இந்த சிலிண்டர் எடுத்து இதை ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிட்டோன்னா அவங்க கதை முடிஞ்சுது. ஓகே, அது ஆ இப்படிதான். அஞ்சு புல்லட். எதுக்கு அஞ்சு புல்லட்? இருக்குதே ரெண்டு பேர், தெரியலையே. இங்கே பார்த்தாச்சு. ம் வாங்க, அங்கே மேலே ஒரு க்ரீன் கலரில் எரியுதா, அது வந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு பொருள், அதையும் எடுக்கணும். இதுக்குள்ள என்ன இருக்குது? Dirty fabric. இது வந்து பே நம்ம வந்து அந்த இதை எடுத்தோம்ல டோர் ஹேண்டில், அங்கே வந்து ஒரு வேலை இருக்குது. அதுக்கு இன்னொரு பொருள். ஆ இதான், இதே தான். இது எதுக்குன்னா, இது வந்து பேண்டேஜ் செய்கிறதுக்கு. பேண்டேஜ் செஞ்சோன்னா நம்ம ஹெல்த்து மேலே லைஃப் லைன்னு ஒன்று தெரியுதா, அது ஏறுறதுக்கு. ஆல்ரெடி பாம்பில் வெடிச்சு இப்படிலாம் ஆயிடுச்சு. மூணு இருக்கும், நம்ம ஏதாவது ஒன்று மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு. தேவைன்னா இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, யாரும் இல்லையா? எப்படி இருப்போம்? எதிரில் இருக்க யாரு? இந்த பாஸ்வேர்டை போட்டுருணும். Two one two three four ஒன்னா இல்லையா? இப்போ டூ த்ரீ ஒன் ஃபோரா? அடப்பா, டூ த்ரீன்னு தெரியும். கடைசி ரெண்டு ரன் பண்ணதே மறந்து போச்சே. சரி, எங்களை வர வச்சுட்டு போய் பார்க்கலாம். வாங்க. ஓகே, இங்கே இங்கே ஆ என்னது? Two four two one. Okay, த்ரீயை போட்டேன், ஃபோரை போட்டேன், டூவை போட மறந்துட்டேன். சரி, வந்தால் வந்தாச்சு. உங்களை ரெண்டு பேரும் சுட்டுட்டு இந்த கன்னோட பவர் என்னன்னு பார்ப்போம். வாங்க டெசா தாத்தா, வாங்க தப்பா தாத்தா, என்ன பிடிக்கிறீங்க? எப்பா பெயின் அட டேய், எங்கடா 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 இருக்கீங்க? அங்கே பாருங்க, அந்த டிஸ் டிஸ்கை வச்சு இருக்க வேண்டியதானே கீழே வந்துருக்கு. எடுத்துட்டு வரணும். எவன்டா டேசா தாத்தா, அங்கேருந்துங்க எப்படி வந்தீங்க? என்ன தாத்தா இடுப்பு இப்படி இருக்கு?
செம்ம பவர் தான் என்ன. இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் உள்ளே. ஓகே, ரூஃப் டாப் எஸ்கேப் பண்ணுறதுக்கு இந்த கீ வேணும். உள்ளே இருக்குது. கீழே வந்து பட்டனை வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். இங்கே கரெக்டாக இங்கே உள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு காவில் தேவை. அதை வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஒன்றும் இல்லை. ஹேமர் அது ஒன்றும் இல்லை, க்ரோபாரோட மறு உருவம் அவ்வளோதான். இந்த பிளாங்க் எடுத்துகிட்டு கரண்ட்டே ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பாட்டா அதான் நம்மகிட்ட இந்த கரண்ட் இருக்கு, பவர்ஃபுல் கரண்ட், இதுவே போதும். ஓகே, கீழே போய் கரண்ட் ஆஃப் பண்ணலாம். இது எதுக்கு க கரண்ட் ஆஃப் பண்ணுறோன்னா, கரண்ட்டில் ஓடுற ஒரு டோர் இருக்குது. அந்த டோர் சிவனே வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. எலக்ட்ரிசிட்டி ஆஃப் பண்ணால் உள்ளே போக முடியும். போட்டோம். ஓகே, இப்போ அந்த மேலே பார்த்த பெயிண்டிங்கும் எடுக்கணும் கரெக்டாக. இந்த பலகையை வச்சு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு எடுக்கணும். கரெக்டாக குதிக்கணும், இல்லைன்னா மறுபடியும் லைஃப் லைன் போயிடும். ஓகே, இதுக்கு மேலே லைஃப் லைன் போகக்கூடாதுன்னு வேண்டுறேன். பாருங்கள் எவ்வளோ அறிவாளித்தனமாக இங்கே வச்சுக்கிறாங்க பெயிண்டிங். அண்டா பீரோலாம் வைக்க மாட்டேங்கிறா போட்டு. சரி, அதெல்லாம் இன்னும் ஈஸியாக எடுத்துருவோம். எப்படா கீழே இறங்குறது? அடி வேணுமேடா, சேஃபாக இறங்கணும். நல்ல வேலை, இல்லை எதுவும் டேமேஜ் ஆகலை. வாங்க Taser தாத்தா, எப்படி இருக்கீங்க? எப்படி அடி? ஓ, பறந்து போச்சா? அப்படி சொல்லுங்கள். சரி, இந்த இதுக்குள்ளே இருக்கிறத உடச்சி அந்த ப்ளூ கிளியர் எடுத்துடலாம். ஓகே, எடுத்தாச்சு. அந்த ப்ளூ கிளியர் வச்சு அந்த எஸ்கேர் விட்டு இது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதை ரீலோட் பண்ணணும். எவனாவது வந்து அடிச்சிட்டான்னு நீங்கள் அப்புறம் நம்ம சொல்லுங்க. ஓகே, ரீலோட் பண்ணியாச்சு. இப்போ மேலே அதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. நான் இந்த ரெண்டு பொருள் மட்டும் எடுத்தால் போதும். ஆல்ரெடி ஒன்று எடுத்து வச்சு பெயிண்டிங்கு. இன்னும் டைமண்டு ஒரு காயின் இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்கள் பாஸ்வேர்டு போட்டுடலாம். டூ ஃபோர் டூ ஒன் போடு. Iron card. Okay, தேவையானது கிடச்சிச்சு. இப்போ எடுத்து அந்த பட்டன் போட வேண்டிய இடத்துல போடணும். அதுக்கு முன்னாடி இவங்களை போட்டுருவோம். போகிறான் தாத்தா. ம், ஓகே, உள்ளே போகலாம். கரெக்டாக உள்ளே போனால் உள்ளே போக முடியும், இல்லைன்னா மறுபடியும் பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ஒரே தடவை. ஓகே, இங்கே போடணும். இதுக்குள்ளே தான் இருக்கா? எதுவும் இல்லை. மறுபடியும் போகலாம். ஓகே, இப்போ போய் பக்கத்தில் இருக்கிற ரூமில் வந்து ஆன் பண்ண தான் வரும். அதுக்கு தான் அந்த காது வச்சோம். ஓகே, என்ன ஹேண்ட்வீல் போட்டு தேவையான பொருள் கிடச்சிச்சு. இதை வச்சு நம்ம ரெண்டாவது பொருள் எடுத்துடலாம். இன்னும் ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு கீ தேவை. அது முதல்ல இது போட்டுடலாம். ஓகே, போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ கீழே இருக்கிற ஸ்பைடர் வச்சு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சுட்டுருமா? சுடு போடுறோம். ஸ்பைடர் சுற்றுருச்சு.
ம் வந்துன்னா வந்திருக்குமே. சுற்று ஆ சுற்று சுற்று பாவம் ஸ்பைடர். சுற்றலாம் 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 சுற்று சுற்றுறா. ஓகே, பம்ப் ஹேண்டில் கிடச்சிச்சு. இப்போ போய் அது என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏண்டா சைக்கிளில் காத்தடிக்கிறதுக்கு இப்படிலாம் சவுண்ட் அசிங்கமாக கேட்காது. Developer kindly fix it. உள்ள என்ன இருக்குது? சுவிட்ச் போர்டு கீ. கடைசியாக எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு எல்லாமே கிடச்சிருச்சு. எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். முதல்ல உங்களை பொறுத்த இல்லையா. டெஸ்ட் தாத்தா வணக்கம். என்ன தாத்தா பின்னாடி போகிறீங்க? அவ்வளோ பயமா? ரொம்பலாம் சீன் பண்ணக்கூடாது, அடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் முடிஞ்சு. ஓகே, அந்த கீயை எடுத்து டைமண்டுன்னு ஒன்று இருக்கும், அதை எடுத்துடலாம். டயமண்ட் இங்கே தான். ஓகே, ரெண்டு பொருள் கிடச்சிச்சு. கடைசியாக காயின் ஒன்று இருக்கும் நம்ம பேண்டேஜ் ப பண்ண இடத்துல. நம்ம ஆல்ரெடி வீல் போட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஒன்று இருக்கும். உங்களை ரெண்டு பேரும் பொறுத்து இல்லாமா? தொப்ப தாத்தா வந்தால் பெஸ்ட். வாங்க தொப்ப தாத்தா. என்ன தாத்தா என்ன அப்படி உட்காந்துருக்கீங்க? இன்னும் இந்த ஒரு காயின் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்படியே மேலே ஏறினா முடிஞ்சது, அவ்வளோதான். மேலே ஏறணும். ஓகே, ஆனால் இப்படி போனால் போர் அடிக்குமே, இந்த கன்னுக்கும் போர் அடிக்கும். அதனால எனக்கு கடைசி தடவையாக சுட்டுட்டே போய். சரி தாத்தா நான் போயிட்டு வரேன். என்ன தாத்தா நான் தானே போயிட்டு வரேன் சொன்னேன், நீங்கள் எங்கே போறீங்க வந்து? ஸ்பைடர்மேன் கூட இப்படிலாம் போக போக மாட்டார். அவ்வளோதான். தொப்ப தாத்தா வரல, ஒரே ஃபீலிங்காக இருக்குது. பரவாயில்ல, நம்ம தப்பிச்சானே பார்ப்போம். அந்த கன்று என்ன இப்படி வருது? சரி வெளியே போட்டலாம். என்ன போ வெளில வெளில போட்டலாம். ஓகே, எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே போக வேண்டியதான். ஓகே, போயிட்டு வரேன் எல்லாரும். பேச தாத்தா, தொப்ப தாத்தா, ரெண்டு பேருக்கும் பாய் பாய். கீழே எட்டி பார்த்து வந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஓடி போயிருங்க. Thank you for wasting your time.